நான் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் வந்து மறக்காமல் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீபம் ஏற்றுறதாங்க. அது எக்காரணம் கொண்டு மறக்கவே மாட்டேன். பௌர்ணமியும் வந்து பண்ணிடுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் வந்து ஏற்றிடுவேங்க. நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், எப்படி வந்துட்டு நம்ம வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் அதே வீடியோ போடுறதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உப்பு தீபம் வீடியோவில் வந்து நிறைய பேர் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து உங்ககிட்ட வந்துட்டு இன்றைக்கி பூஜைக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டே வந்து அதுக்கான ஆன்சர்லாம் பண்ணலான்றதுக்காக தான். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி ஃபோட்டோ வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து பன்னீர் யூஸ் பண்ணி தான் எப்போவுமே சாமியோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சந்தன பொட்டுலாம் வந்து வச்சுக்கிறேங்க. முன்னாடி போட்டிருந்த அந்த உப்பு தீபம் வீடியோவில் வந்துட்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய உப்பை வந்து என்ன பண்ணலான்னு வந்து கேட்டிருந்தாங்க. வேறு ஒன்றுமே நீங்கள் வந்து பண்ண வேணாம். நீங்கள் வந்துட்டு ஒரு எச்சில் படாத நல்லா சுத்தமான தண்ணியில் வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை வந்து அந்த சிங்கில் வந்து அப்படியே வந்து ரன்னிங் வாட்டர்லேருந்து விட்டுருங்க. டேப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தண்ணியை வந்து உப்பு நல்லா கரைஞ்சதும் அதை அப்படியே வந்து கொட்டிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே வந்து போதும். ஏன்னா வந்து உப்பு வந்து செடிக்கோ இதுக்கெல்லாம் வந்து போட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து கரைச்சி நீங்கள் அப்படியே வந்து விட்டுறலாங்க. அதே மாதிரி நீங்கள் தினமும் வந்து உப்பு வந்து மாற்றணுமா, புதுசாக வந்து விளக்கு வைக்கணுமா அப்படிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஃப்ரைடே இன்றைக்கி வந்து புதுசாக எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வியா தேர்ஸ்டே வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அந்த ஃப்ரைடே வந்து மறுபடியும் வந்து எல்லாமே புதுசாக வந்து வைக்கணும். உப்புலேருந்து விளக்குலேருந்து எல்லாமே வந்து புதுசாக வந்து வைக்கணும். விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் சந்தன பொட்டெல்லாம் வந்து வச்சு அதுக்கு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றிக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த உப்பை வந்து சப்போஸ் நீங்கள் வந்து இதை சமையலுக்கு கூட யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு தீபம் என்றது வந்து நல்லா சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. அண்டு கண் திருஷ்டி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணக்கூடியது. ஸோ அப்படிங்கிறப்போ ஏதாவது நம்ம வீட்டில் வந்து பேட் வைப்ரேஷன் எனர்ஜி இருந்தது அப்படின்னா அது வந்து அந்த உப்பு வந்து அப்சர்வ் பண்ணுன்றதை சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் அப்படியே வந்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது குளமோ கிணறோ இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கூட வந்து போட்டுடலாங்க. அதே மாதிரி வந்துட்டு உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு எந்த வகையான எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எப்பவும் போல் நார்மலாக வந்து நீங்கள் ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா ஒன்லி இப்போ நான் பண்ணக்கூடிய இந்த உப்பு தீபம் மட்டும் வந்து வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்போது பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பூஜை மாதிரி வந்து பண்ணுவேங்க. அப்படிங்கிறப்போ மகாலட்சுமி ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வச்சு அப்படி வந்து நான் வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றுவேன். இப்போ நார்மலாக ஃப்ரைடே வந்து நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு வந்து நார்மலாக இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த உப்பு விளக்கு மட்டும் வச்சா வந்து போதும். நீங்கள் வந்து உப்பு போடுறதுக்கு ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாகவே வந்து நல்லா மஞ்சள் வந்து பூசிட்டு அதில் வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. அந்த உப்புக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு அகல் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சரிசியில் மஞ்சள் கல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம வந்து தீபம் ஏற்றக்கூடிய விளக்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நெய்யோ இல்லை நீங்கள் வந்து ந நல்லெண்ணெயோ விட்டு திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அது நார்மலாக பண்ணும்போது நான் இன்றைக்கி வந்து பௌர்ணமின்றப்போ ஸ்பெஷலாக வந்து சாமிக்கு முன்னாடி வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு விளக்கு வந்து வச்சு கொஞ்சம் நெய்வேத்தியெல்லாம் வந்து வச்சுருவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து காயின்ஸ்லாம் வந்து போட்டு மகாலட்சுமி ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. நீ உங்ககிட்ட வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ மட்டும் இருந்ததுனாலும் ஓகே. ஆனால் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குபேரன் அண்ட் மகாலட்சுமி சேர்ந்தாப்புல ஃபோட்டோ தான் இருக்குது. பட் நான் வந்து அதனால வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோக்கு மட்டும்தான் ஏற்றணும்னு கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றிக்கலாம். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு வந்து உப்பு தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து கையோட பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விளக்குமே வந்து ஏற்றிடுவாங்க. எப்போவுமே ஃப்ரைடே ஃப்ரைடேவும் ஏற்றிடுவேன். அதே மாதிரி மறக்காமல் பௌர்ணமி அன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு வந்து ஏற்றிடுவேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொன்னாங்க, நீங்கள் ஏற்றுறது ஏற்றுறீங்க ரெண்டு விளக்கை வந்து ஏற்றலாம்னு சொன்னாங்க. பட் நான் இது வரைக்கும் ஒன்று தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு தான் ஏற்றணுமான்றது எனக்கு கன்ஃபார்மாக வந்து எனக்கு கிளியராக வந்து தெரியல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எரியாது. பட் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டாலே வந்து போதுங்க, சூப்பராக வந்து எரிஞ்சிரும். அந்த விளக்கு ஃபுல்லாமே வந்து எரியணுங்க. அப்படியே பாதி எரிஞ்சு பாதி எரியாமல் வந்து இருக்கக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா நெய் இருக்குது பார்த்திங்கன்னா நெய் விட்டிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சூப்பராக வந்து எரிஞ்சிடும். இப்படி தாங்க நான் வந்து பௌர்ணமி பௌர்ணமி வந்து மறக்காமல் வந்துட்டு மகாலட்சுமிக்கு உப்பு தீபம் ஏற்றி இந்த மாதிரி பஞ்சகாவிய விளக்குமே வந்து ஏற்றிடுவேன்.